this video sponsored by buy moto shopping app buy moto e-shopping application is one of the online shopping app so download the app for your easy purchase thank you நாட்டு மருந்து கடைகள்ல நிறைய மூலிகை பொடி விற்கிறது அந்த மூலிகை பொடியில எந்தெந்த மூலிகை பொடி எந்தெந்த நோயை சரிப்படுத்தும் இந்த நான் உங்களுக்கு ஷேர் அருகம்புல் பொடி இதை எந்த நோயை குணப்படுத்தும்னா அதிக உடல் எடை கொழுப்பு குறைக்கும் சிறந்த இரத்த சுத்தி நெல்லிக்காய் பொடி பற்கள் எலும்புகள் பலப்படும் கடுக்காய் பொடி குடல் புண் ஆற்றும் சிறந்த மலமிளக்கி வில்வம் பொடி அதிகமான கொழுப்பு குறைக்கும் ரத்த கொதிப்பிற்கு சிறந்தது அமுக்கரா பொடி தாது புஷ்டி அதோட ஆண்மை குறைபாட்டுக்கும் சிறந்தது சிறு குறிஞான் பொடி சர்க்கரை நோய்க்கு மிகச் சிறந்தது நாவல் நாவல்பொடி சர்க்கரை நோய் தலை சுற்றுக்கு சிறந்தது வள்ளாரைப் பொடி நினைவாற்றலுக்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் சிறந்தது தூதுவளைப் நாள்பட்ட சளி ஆஸ்துமா வறட்டு இருமலுக்கு சிறந்தது துளசி மூக்கடைப்பு சுவாச கோளாறுக்கு சிறந்தது ஆவாரம் பூப்புடி இதயம் பலப்படும் உடல் பொன்னிறமாகும் கண்டங்கத்திரி புடி மார்பு சளி இறைப்பு நோய்க்கு சிறந்தது பூ புடி ரத்த கொதிப்புக்கு சிறந்தது உடல் குளிர்ச்சியாகும் ஓரிதழ் தாமரைப் பொடி ஆண்மை குறைபாடு மலட்டுத் தன்மை நீங்கும் வெள்ளைப்படுதலும் நீங்கும் ஜாதிக்காய் பொடி நரம்பு தளர்ச்சி நீங்கும் ஆண்மை சக்தி பெறும் திப்பிலி பொடி உடல் வலி அழுப்பு சளி இருமலுக்கு சிறந்தது வெந்தயப் பொடி வாய்ப்புண் வயிற்றுப்புண் சரியாகும் சர்க்கரை நோய்க்கும் சிறந்தது நிலவாகை பொடி மிகச்சிறந்த மலமிளக்கி குடல் புண் நீங்கும் நாயுருவி பொடி உள் வெளி நவ சிறந்தது கருவேப்பிலை பொடி கூந்தல் கருமையாகும் கண் பார்வைக்கு சிறந்தது ரத்தம் முழுக்க சுத்தமாகும் இதுல இரும்பு சத்தும் அதிகமாகவே இருக்கு வேப்பிலை பொடி குடல்வாழ் புழு அரிப்பு சர்க்கரை நோய்க்கு சிறந்தது திரிபலா பொடி வயிற்று புண்ணை ஆற்றும் அல்சரை கட்டுப்படுத்தும் அதிமதுர பொடி தொண்டை கமரல் வரட்டு இருமல் நீங்கும் உங்களுடைய குரல் இனிமையாகும் உடல் உஷ்ணம் உள் வெளிமூல நோய்க்கு சிறந்தது செம்பருத்தி பூ பொடி அனைத்து இருதய நோய்க்கும் சிறந்தது கரிசலாங்கண்ணி பொடி காமாலை நோய் கூந்தல் வளர்ச்சிக்கு சிறந்தது சிறியா நங்கை பொடி அனைத்து விஷக்கடிக்கும் சர்க்கரை நோய்க்கும் சிறந்தது கீழா நெல்லி பொடி மஞ்சள் காமாலை சோய்கை நோய்க்கு சிறந்தது முடக்கத்தான் பொடி மூட்டு வலி முழங்கால் வலி வாதத்துக்கு நல்லது கோரி கிழங்கு பொடி தாதுபுஷ்டி உடல் பொழிவு சரும பாதுகாப்பிற்கு சிறந்தது குப்பை மேனி பொடி சிறங்கு தோல் வியாதிக்கு சிறந்தது பொன்னாங்கண்ணி பொடி உடல் சூடு கண் நோய்க்கு சிறந்தது முருங்கை பொடி ஆண்மை சக்தி கூடும் லவங்கை பட்டை பொடி கொழுப்பு சத்தை குறைக்கும் வலிக்கு சிறந்தது வாத நாராயணன் பொடி பக்கவாதம் கை கால் வலி நீங்கும் பாகற்காய் பொடி குடல்வாழ் புழுக்கள் அழிக்கும் சர்க்கரை நோய் கட்டுக்கள் இருக்கும் வாழைத்தண்டு பொடி சிறுநீரக கோளாறு கல் அடைப்புக்கு மிகச் சிறந்தது மணத்தக்காளி பொடி குடல் புண் வாய்ப்புண் தொண்டை புண் நீங்கும் சித்தரத்தை பொடி சளி இருமல் வாயு கோளாறுகளுக்கு நல்லது பொடுதலை பொடி பேன் உதிரும் முடி உதிர்வதை தடுக்கும் சுக்கு பொடி ஜீரண கோளாறுகளுக்கு சிறந்தது ஆடாதொடை பொடி சுவாச கோளாறு ஆஸ்துமாவிற்கு சிறந்தது கருஞ்சீரக பொடி சர்க்கரை குடல் புண் நீங்கும் நஞ்சு வெளிப்படும் வெட்டி பொடி நீர்ல கலந்து குடிச்சிட்டு வர உங்களுடைய சூடு குறையும் முகமும் பொலிவு பெறும் வெள்ளருக்கு பொடி ரத்த சுத்தி வெள்ளைப்படுதல் அடி வயிற்று வலி நீங்கும் நன்னாரி பொடி உங்களுடைய உடல் குளிர்ச்சி தரும் சிறுநீர் பெருக்கி வறட்சிக்கும் சிறந்தது நெருஞ்சில் பொடி சிறுநீரக கோளாறு காந்தல் இதை எல்லாத்தையும் நீக்கும் பிரசவ பிரசவத்தினால் அதிகமான இழப்ப சரிசையும் உடல் வலிமை பெறும் தாய்ப்பாலுக்கு சிறந்தது கஸ்தூரி மஞ்சள் பொடி தினமும் பூசி வர முகம் பொலிவு பெறும் போலாங்கிழங்கு பொடி இதை தினமும் நம்ம தேய்த்து குளிச்சிட்டு வர நறுமணம் கவழும் வசம்பு பொடி பால்வாடை நீங்கும் வாந்தி குமட்டல் நீங்கும் சோத்து கற்றாழை பொடி உடல் குளிர்ச்சி முகப்பொழிவிற்கு பயன்படும் மருதாணி பொடி இத கை கால்கள்ல பூசி வர பித்தம் கபம் எல்லாமே சரியாகும் இறுதியா கருவேலம் பட்டை பொடி பல்கரை பல் சொத்தை பூச்சி பல் பல்வழி குணமாகும் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணீர்ல கலக்கி காலையிலயும் இரவலையும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இத சாப்பிடணும்